வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாழையில் ஊடு பயிராக என்ன பயிரிடலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைனாலே ஒரு நீண்ட கால பயிருங்க. 2 வருஷம் வரைக்கும் நீடித்திருக்கக்கூடிய ஒரு பயிர். ஸோ 7க்கு 7 அப்படிங்கிற இடைவெளியில் வாழைக்கட்டையை நடவு செஞ்சுருப்போம். ஸோ நமக்கு இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக நம்ம வந்து ஊடுபயிர் விவசாயம் செய்யலாங்க. இதில் என்னென்ன ஊடுபயிர் விவசாயம் செய்யலாம் அப்படின்னா, சின்ன வெங்காயம் நடவு செய்யலாங்க. கொடி வகைகளான பூசணிக்காய், தர்பூசணி, வெள்ளரிக்காய், சுரக்காய் இந்த கொடி வகைகள் எல்லாமே நடவு செய்யலாம். அதே மாதிரி தக்காளி நடவு செய்யலாம், பச்சை மிளகாய் நடவு செய்யலாம், காலிஃப்ளவர் வந்து நடவு செய்யலாங்க. ஸோ நமக்கு வாழை பலன் தர்றதுக்கு 10 மாதங்கள் ஆகும். ஸோ தார் போடுற வரைக்கும் நமக்கு இந்த ஊடுபயிர் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி ஊடுபயிரில் விவசாயம் செய்யறதுனால அந்த முதன்மை பயிர் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஈல்டும் நல்லா வரும். பூச்சி தாக்குதல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குறைவாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.